பதினெட்டாம்படி கருப்பசாமி. மதுரைக்கு அருகே உள்ள அழகர் மலையில் மிகவும் பழைமை வாய்ந்த கள்ளழகர் திருக்கோயில் உள்ளது. இங்குள்ள கள்ளழகர் பெருமாள் மிகவும் அழகு வாய்ந்தவர். ஒரு காலத்தில் மலையாள தேசத்தைச் சேர்ந்த ஒரு மன்னன் அழகர் மீது கொண்ட ஈர்ப்பால் எப்படியாவது அந்த உற்சவர் சிலையை தன் நாட்டுக்குக் கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டான். இதற்காக மன்னன் மந்திர தந்திரங்களில் வல்லமை பெற்ற 18 மலையாள மாந்திரிகர்களை அழகர் கோயிலுக்கு அனுப்பினான். இந்த மாந்திரிகர்கள் அழகரின் சிலையை இரவோடு இரவாக திருடிச் செல்ல முயன்றனர். அவர்களுக்கு துணையாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான மலையாள கருப்பசாமியும் வெள்ளைக் குதிரையில் ஏறி வந்தார். அழகர் கோயிலுக்கு வந்த மலையாள கருப்பன் பெருமாளின் பேரழகைக் கண்டு சிலையாகி தன்னிலை மறந்து நின்றார். இந்தச் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய 18 மாந்திரிகர்களும் கோயில் நகைகளையும் சிலையையும் திருட கருவறைக்குள் செல்ல முயன்றனர். அவர்களின் கெட்ட நோக்கத்தை அறிந்த கோயில் பட்டர்கள், பூசாரிகள் மற்றும் ஊர் மக்கள் ஒன்று திரண்டனர். அவர்கள் அந்த 18 மாந்திரிகர்களையும் பிடித்தனர். பிறகு அவர்களைக் கொன்று கோயில் ராஜகோபுரத்தின் வாயிலில் 18 படிகளாக களிமண்ணால் உருட்டி படிக்கு ஒருவராக உயிரோடு மண்ணுக்குள் புதைத்தனர். இந்தச் சம்பவம் நடந்த பிறகு தன் தவறை உணர்ந்து அழகரின் சந்நிதி முன் நின்ற மலையாள கருப்பசாமி பெருமாளிடம் மன்னிப்பு கேட்டு, ஐயனே, என் தவறை பொறுத்தருள வேண்டும். இனி நான் உமது கோயிலுக்கும் உம்மை வணங்கும் மக்களுக்கும் இந்த மலைக்கும் காவல் தெய்வமாக நிரந்தரமாக இங்கேயே தங்கி சேவை செய்வேன் என்று வேண்டினார். கருணை கொண்ட கள்ளழகர், நீ என் வாயிலில் உள்ள அந்த 18 மாந்திரிகர்களின் மேல் அமர்ந்து அவர்களுக்கு துணையாக வந்ததால் நீயே இனி இந்த ராஜகோபுரத்தின் வாயிலில் பதினெட்டாம்படி கருப்பசாமி என்ற பெயரில் காவல் இருப்பாய். இனிமேல் என் சந்நிதிக்கு வருபவர்கள் அனைவரும் முதலில் உன்னை வணங்கிச் சென்றாலே நான் அவர்களுக்கு அருள் புரிவேன். அநீதி செய்வோரையும் பொய் சத்தியம் செய்வோரையும் நீ தண்டித்து இங்கு நீதியை நிலைநாட்டுவாய் என்று வரம் அளித்தார். அன்று முதல் அழகர் கோயிலின் ராஜகோபுரத்தின் பெரிய கதவே கருப்பசாமியாக உருவமின்றி வணங்கப்படுகிறது. இவருக்கு என்று தனியாக சிலை கிடையாது. சந்தனம் பூசிய அந்த கம்பீரமான கதவே பதினெட்டாம்படி கருப்பசாமி சந்நிதி ஆகும். இன்றும் அழகர் கோயிலின் சாவி தினமும் அர்த்தஜாம பூஜைக்குப் பிறகு கருப்பசாமியின் முன் வைக்கப்பட்டு அவரிடமே பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. மறுநாள் காலையில் அவரிடமிருந்து சாவியைப் பெற்றே கோயில் திறக்கப்படுகிறது. அநீதிக்குப் பயந்து இன்றும் பக்தர்கள் இந்த கதவின் முன் நின்று நீதி கேட்பதும் சத்தியம் செய்வதும் வழக்கமாக.